இந்தியாவின் பிரதமர் வேட்பாளரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் நாடு முழுவதும் நடைபெற்று வருகிறது. தமிழகத்தில் கடந்த பத்தொன்பதாம் தேதி முதல் கட்ட தேர்தல் நடைபெற்று முடிந்தது. இதற்கு முன்னதாக தமிழகத்தில் தேர்தல் பிரச்சாரம் நடைபெற்றுக் கொண்டிருந்த போது சென்னையிலிருந்து நெல்லைக்கு கட்டுக்கட்டாக பணம் கொண்டு செல்லப்படுவதாக ரகசிய தகவல் பறக்கும் படையினருக்கு கிடைத்தது. இதனையடுத்து போலீசார் தீவிர சோதனை மேற்கொண்ட போது முன்பதிவு செய்யப்பட்ட ரயிலில் இருந்த சதீஷ், நவீன், பெருமாள் ஆகிய மூன்று பேரிடமிருந்து மூன்று பெட்டியில் கட்டுக்கட்டாக நான்கு கோடி ரூபாய் பணம் இருந்தது கண்டறியப்பட்டது. இதனையடுத்து போலீசார் மூன்று பேரிடம் விசாரணை நடத்தியதில் பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமான புரசவாக்கத்தில் உள்ள ப்ளூ டைமண்ட் ஹோட்டலில் வேலை செய்வதாகவும் இந்த பணம் தேர்தல் செலவுக்காக அவர் எடுத்து வர சொன்னதாகவும் போலீசாரிடம் தெரிவித்தார்கள். இதனைத் தொடர்ந்து நான்கு கோடி ரூபாய் பணம் தொடர்பாக விசாரணைக்கு ஆஜராகும்படி தாம்பரம் போலீசார் நயினார் நாகேந்திரனுக்கு சம்மன் அளித்திருந்தார்கள். ஆனால் விசாரணைக்கு ஆஜராகாமல் காலம் தாழ்த்தி வந்தார். இந்நிலையில் இன்று காலை தாம்பரம் போலீசார் நயினார் நாகேந்திரனை சந்தித்து சம்மன் கொடுத்து உள்ளார்கள். இது தொடர்பாக செய்தியாளர்களிடம் பேசிய நயினார் நாகேந்திரன் மே இரண்டாம் தேதி விசாரணைக்கு ஆஜராக இருப்பதாகவும் விசாரணைக்கு முழு ஒத்துழைப்பு வழங்கப்படும் என தெரிவித்தார். மேலும் தாம்பரம் ரயில் நிலையத்தில் பிடிபட்ட நான்கு கோடி ரூபாய் என்னுடைய பணம் இல்லை என கூறினார். எங்கேயோ பறிமுதல் செய்யப்பட்ட பணத்தை என்னுடன் தொடர்பு படுத்துவதாகவும் கூறினார். தமிழகம் முழுவதும் இருநூறு கோடி ரூபாய்க்கு மேல் தேர்தல் ஆணையம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. ஆனால் நான்கு கோடியை பறிமுதல் செய்யப்பட்டதாக கூறி இந்த விஷயத்தில் நான் டார்கெட் செய்யப்படுவதாகவும் இதனை அரசியல் சூழ்ச்சியாக பார்க்கப்படுவதாக நயினார் நாகேந்திரன் கூறியுள்ளது தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.